ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. சிவாய திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமாத்ரே நமஹ. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். குண்டலி குமாரி குட்டிலே சண்டி சராச்சர சவித்ரி சாமுண்டே குணினி குஹாரிணி குஹ்யே குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி. விமலபட்டி கமலக்குட்டி புஸ்தக ருத்ராட்ச சஸ்தஹஸ்தபுட்டி காமாட்சி பக்ஷ்மலாட்சி கலித விபஞ்சி விபாசி வைரிஞ்சி. ஹரி ஓம். பரமேஸ்வர ஸ்வரூபமான உங்க எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்னைக்கு சௌந்தர்ய லஹரியின் 59வது அலை, 59வது slogam. மன்மதனுடைய ரதத்தை போல இருக்கும் தேவியின் அழகு முகத்தின் வர்ணனை. ஸ்லோகத்தை முதல்ல பார்த்துட்டு விளக்கத்தை பார்க்கலாம். ஸ்புரத்கண்டாபோக பிரதிபலித தாடங்கயுகளம் சதுஷ்சக்ரம் மன்யே தவ முகமிதம் மன்மதரதம் யமாருஹ்ய த்ருஹ்யத்யவனிரதமர்கேந்து சரணம் மகாவீரோ மாரஹ பிரமதபதயே சஜ்ஜிதவதே. இதுதான் slogam. பதங்களின் பொருளை பார்த்தோம் அப்படின்னா, அம்மா பராசக்தி தாயே, ஸ்புரத் கண்ட ஆபோக பிரதிபலித்த தாட்டங்கயுகலம், பளிச்சென்று கண்ணாடி போன்ற கன்னத்து உப்பலில் பிரதிபலிக்கிற இரு தாட்டங்கங்களை கொண்டதான தவ உனது இதம் முகம், இந்த முகமானது சதுஷ்சக்கரம் மன்மதரதம் மன்யே, 4 சக்கரங்கள் உள்ள மன்மதனின் தேர் என்று நினைக்கிறேன். யம் ஆருஹ்ய இதன் மீது ஏறி மகாவீரஹா மாரஹா பெரும் வீரனான மன்மதன் அர்க்க இந்து சரணம் சூரியனையும் சந்திரனையும் சக்கரங்களாக கொண்ட அவனி ரதம் பூமியாகிய தேரை சஜ்ஜிதவதே போருக்கு ஆயத்தப்படுத்திய பிரமதபதையே பிரமதகணத் தலைவரான சிவனை துருஹ்யதி எதிர்க்கிறான்.
அதாவது பொருளை சேர்த்து பார்த்தோம்னா, கண்ணாடி போல பிரகாசிக்கக்கூடிய உன்னுடைய ரெண்டு கன்னங்களில் பிரதிபலிக்கிற ஸ்ரீசக்கர ரூபமான இரண்டு தாட்டங்கங்களுடன் கூடின உன்னுடைய முகமானது 4 சக்கரங்களுடன் கூடிய மன்மதனின் தேர் என்று கருதுகிறேன். அதில் ஏறிக்கொண்டு மன்மதன் மகாவீரனாக விளங்குபவனாக பரமேஸ்வரனோடு போர் செய்ய நினைக்கிறான். சூரிய சந்திரர்களை 2 சக்கரங்களாக கொண்ட பூமியாகிய தேரில் போருக்கு செல்லும் பிரமதகணங்களுக்கு அதிபதியான பரமேஸ்வரனையே எதிர்க்கும் திறன் தேவியின் கடைக்கண் பார்வைப்பட்ட காரணத்தால் மன்மதனுக்கு கிடைத்திருக்கிறது. இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். இந்த ஸ்லோகத்துல லலிதா சஹஸ்ரநாமத்தின் நாமங்களான தாட்டங்க யுகலீபூத தபனோடுப மண்டலா, கனத்கனக தாட்டங்கா, பத்மராக சிலாதர்ஷ பரிபாவிக போலபூஹு முதலிய நாமங்கள் எல்லாம் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. பத்மராக சிலாதர்ஷ பரிபாவிக போலபூஹு, பத்மராக சிலையில செஞ்சது மாதிரி இருக்கக்கூடியதான கன்னங்கள். அப்போ அந்த கன்னங்கள் எப்படி இருக்குன்னா கிளாஸ் மாதிரி இருக்கான். அந்த கிளாஸ் மாதிரி இருக்கக்கூடிய கன்னங்கள் என்ன பண்ணும்? பிரதிபலிக்கும். என்ன முன்னாடி என்ன இருக்கோ அந்த பிம்பத்தை அப்படியே காட்டும் இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய கன்னங்கள் தேவியினுடையதுன்னு லலிதா சஹஸ்ரநாமத்துல சொல்லியிருக்கு. இங்கே ஆச்சாரியாலும் அதையே தான் சொல்றார். கண்ணாடி போல அப்படியே பளபளன்னு இருக்கக்கூடிய உன்னோட கன்னத்துல காதுல இருக்கக்கூடிய தாட்டங்கங்கள் பிரதிபலிக்குது அப்படின்னு சொல்றார். காதுல தாட்டங்கம் இருக்கு, கன்னம் கிளாஸ் மாதிரி இருக்கு. ஸோ இந்த கிளாஸ்ல அந்த தாட்டங்கங்கள் பட்டு பிரதிபலிக்குது. இப்போ ரெண்டு காதுல ரெண்டு தாட்டங்கங்கள் போட்டிருக்கா, அதுக்கு பிரதிபலிப்பு ரெண்டு ரெண்டு கன்னத்திலையும் பட்டு அது பிரதிபலிக்குது. அப்ப மொத்தம் 4 சக்கரங்கள் தெரியுது. ஸ்ரீசக்கரஸ்வரூபமான தாட்டங்கங்கள் தான் தேவி போட்டிருக்கிறது. ஸோ அங்க காதுல 2 ஸ்ரீசக்கரம், அதனுடைய பிம்பங்களாக கன்னத்துல 2 ஸ்ரீசக்கரம். அப்ப மொத்தம் 4 சக்கரங்கள் இருக்கிற மாதிரி தெரியுதா? இந்த பார்த்தா ஆச்சாரியால் சொல்றார், என்னோட மனசுல இந்த முகத்தை பார்த்தா 4 சக்கரங்கள் இருக்கக்கூடிய மன்மதனுடைய ரதம் தான் இது அப்படின்னு எனக்கு தோணுகிறது அப்படின்னு சொல்றார். அப்படி ரதத்தை, தேவியுடைய முகத்தையே ரதமாக கொண்டவன் சும்மா இருப்பானா? மன்மதன் சிவபெருமான் கிட்ட விரோதம் பாராட்டுறவன் எப்பவுமே. சிவன் சூரியனையும் சந்திரனையும் 2 சக்கரங்களாக கொண்டு பூமிங்கிற ரதத்தின் மேல ஏறி திரிபுர சம்ஹாரம் பண்றதுக்காக ஒரு தடவை போனார் இல்லையா? திரிபுர சம்ஹாரம் பண்ண போனப்ப அவருக்கு சூரிய சந்திரர்கள் தான் அவருடைய ரதத்துக்கு தேர். ரதம் வந்து பூமி. அப்போ அவருடைய சக்கரத்துக்கு, அவருடைய தேருக்கு எத்தனை சக்கரம்? 2, சூரியன் சந்திரன். இப்ப மன்மதனுடைய தேருக்கு எத்தனை சக்கரம்? 4 சக்கரம். இப்ப 2 சக்கரத்தை விட 4 சக்கரம் நல்லா பேலன்ஸ் ஆகி நிற்கும் இல்லையா? இப்போ 4 சக்கரங்கள் உள்ள தேர்ல இந்த சிவபெருமான் கூட போட்டி போடுறதுக்கு தயாராக கிளம்பி இந்த மன்மதன் போறான் வீரனாக. அவ்வளோ மகாவீரனும் தீரனுமாக இருக்கக்கூடிய அந்த தன்மை மன்மதனுக்கு எப்படி கிடைச்சதுன்னு பார்த்தோம்னா தேவியினுடைய அனுகிரகம். தேவியினுடைய அனுகிரகத்தினால அவனுக்கு அவ்வளோ தைரியம் வந்தது, சிவபெருமானையே எதிர்த்து போகும் அளவுக்கு. அப்படி இருக்கக்கூடிய அந்த முகத்தை தேராக கொண்டு ஈஸ்வரனையே எதிர்க்கும் தைரியத்தோட மன்மதன் சிவபெருமான் கிட்ட போருக்கு வரான் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஆச்சாரியால் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். வட்டமான காதணி தாடங்கம், அது கன்னத்துல எதிரொலிக்கிறது 4 சக்கரம் மாதிரி இருக்கு. 4 சக்கரத்தோட இருக்கக்கூடிய முகமானது மன்மதன் ரதம் மாதிரி இருக்கு. ஆனா சிவனோட தேருக்கு ரெண்டே ரெண்டு சக்கரம் தான். அப்ப கூட அவருக்கு கூட ஏதாவது ஆகலாம். ஆனா மன்மதன் தேருக்கு 4 சக்கரம். அதனால மன்மதன் தேவியின் முகமாகிற தேரில் தைரியமாக ஏறி சிவனே எப்படியும் தேவியை பார்த்த உடனே மனசு இழகிடுவார். அதை தன்னுடைய வெற்றியாக எடுத்துக்கிட்டு ஆனந்தம் அடையலாம் அப்படின்னு போருக்கு போறான் மன்மதன் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். தேவியினுடைய கன்னத்து அழகை சொன்ன அற்புதமான இந்த slogam. இந்த ஸ்லோகத்தின் பொருளை ஒரு தடவை சொல்லி இன்னைக்கு முடிக்கலாம். கண்ணாடி போல பிரகாசிக்கிற உன்னுடைய 2 கன்னங்களில் பிரதிபலிக்கிற ஸ்ரீசக்கர ரூபமான 2 தாட்டங்கங்களுடன் கூடின உன்னுடைய முகமானது 4 சக்கரங்களுடன் கூடின மன்மதனின் தேர் என்று கருதுகிறேன். அதில் ஏறிக்கொண்டு மன்மதன் மகாவீரனாக விளங்குபவனாக பரமேஸ்வரனோடு போர் செய்ய நினைக்கிறான். சூரிய சந்திரர்களை 2 சக்கரங்களாக கொண்ட பூமியாகிய தேரில் போருக்கு செல்லும் பிரமதகணங்களுக்கு அதிபதியான பரமேஸ்வரனையே எதிர்க்கும் திறன் தேவியின் கடைக்கண் பார்வைப்பட்ட காரணத்தால் மன்மதனுக்கு கிடைத்திருக்கிறது. இதுதான் இந்த ஸ்லோகத்தின் பொருள். சௌந்தர்யலகரியின் 60வது அலை, தேவியின் அதிமதுரமான பேச்சை பற்றிய வர்ணனை, அவளுடைய குரலை பற்றின வர்ணனை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஸ்ரீமாத்ரே நமக. சிவாய திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமாத்ரே நமக. சிவாய திருச்சிற்றம்பலம்.